அனைவருக்கும் வணக்கம். கோயம்புத்தூர் மாவட்ட நிர்வாகம், தமிழ்நாடு ஊரக மற்றும் நகர்ப்புற வாழ்வாதார இயக்கம் மற்றும் கோயம்புத்தூர் மாவட்ட வேலைவாய்ப்பு மற்றும் தொழில்நெறி வழிகாட்டு மையம் இணைந்து வரும் இதே ஆகஸ்ட் மாதம் 23ஆம் தேதி கோயம்புத்தூரில் இருக்கிற பொள்ளாச்சி சாலையில் ஈச்சனாரியில் இருக்கிற ரத்னம் ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் காலேஜில் வந்து ஒரு மிகப்பெரிய தனியார் துறை வேலைவாய்ப்பு முகாம் வந்து உண்டான எல்லா ஏற்பாடுகளும் வந்து நம்ம பண்ணியிருக்கோம். இந்த வேலைவாய்ப்பு முகாம் நம்ம மாவட்டத்தில் இருக்கிற அனைத்து இளைஞர்களுக்கும் மற்றும் பொதுமக்களுக்கும் பயன்பெற வகையில் இந்த ஏற்பாடுகள் நம்ம பண்ணியிருக்கோம். இந்த வேலைவாய்ப்பு முகாமில் கிட்டத்தட்ட பொள்ளாச்சி மற்றும் கோயம்புத்தூர் பகுதியில் சார்ந்த 250க்கும் மேற்பட்ட நிறுவனங்கள் 15,000க்கு மேற்பட்ட காலி பணியிடங்களுக்கு வந்து தேர்வு செய்ய உள்ளார்கள். இதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா முக்கியமாக வந்து ஜவுளி, கன்ஸ்ட்ரக்ஷன், ஆட்டோமொபைல்ஸ், ஐடி, மெடிசின் உள்ளிட்ட அனைத்து ஃபீல்டில் வந்து இதுக்குண்டான ரெக்ரூட்மெண்ட், இதுக்குண்டான வந்து வேலைவாய்ப்புகள் வந்து இருக்க போகுது. மற்றும் இந்த ஒரு தனியார் வேலைவாய்ப்பு முகாமில் எந்த ஒரு ஏஜ் ரெஸ்ட்ரிக்ஷனும் கிடையாது. மற்றும் இந்த என்ட்ரி வந்து முற்றிலும் வந்து இலவசமாக இருக்குது. அது இல்லாமல் வந்து இந்த ஒரு வேலைவாய்ப்பு முகாமில் 8th pass, 10th pass, 12th pass, engineering, nursing, arts and science graduates அனைவருக்கும் வந்து இந்த ஒரு வேலைவாய்ப்பு முகாமில் வந்து இங்கே எல்லாமே வந்து கலந்துக்கலாம். மற்றும் கூடுதலாக வந்து ஆன்லைனில் கூட வந்து இந்த ஒரு வேலைவாய்ப்பு முகாமில் நீங்கள் வந்து பதிவு பண்ணலாம். tnprivatejobs.tn.gov.in என்ற ஒரு இணையதளத்தை வந்து நேரடியாக நீங்கள் நோக்கி இந்த ஒரு வேலைவாய்ப்பு முகாமுக்கு வந்து பதிவு பண்ணலாம். வாங்க, இந்த வேலைவாய்ப்பு முகாமில் வந்து அனைவரும் கலந்து கொண்டு சிறப்பாக இந்த வாய்ப்புகள் வந்து பயன்பெறலாம். நன்றி.